ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச்சுப்பாறையிலேருந்து வாங்கிட்டு வந்த Dam ஃபிஷ்ஷை வச்சு உங்களுக்கு ஒரு மீன் குழம்பு செய்து காட்ட போகிறேன். அதை எப்படி செய்கிறேன், அதுக்கு என்னென்ன மசாலா சேர்க்குறேன், என்னென்ன பொருளெல்லாம் சேர்க்குறேன்ட்டு வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ முழுசாக பார்த்தா தான் நான் எப்படி செய்கிறேன்ட்டு உங்களுக்கு தெரியும். வீடியோ கடைசியில் நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதையும் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு பெஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு செய்வதற்கு நான் ஃபஸ்ட்டு வந்து மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு மண் பாத்திரத்தை வச்சு அந்த மண் பாத்திரம் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் சேர்த்துட்டேன். கோகோனட் ஆயில் வந்து நல்லா சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துருக்கிறேன். இந்த கடுகு பொரிஞ்சதும் அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயத்தை நான் வந்து சேர்க்குறேன். இந்த வெந்தயமும் வந்து கொஞ்சமாக வந்து சிவப்பு கலரில் வரணும். அது கொஞ்சம் பொரிஞ்சதும் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்சதும் ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் வெள்ளைப்பூடை வந்து நான் அதில் சேர்க்குறேன். இது வந்து சின்ன பூண்டானனால முழுசாக போட்டுருக்கிறேன். அப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி நான் வந்து சேர்க்குறேன். இந்த இஞ்சியும் பூண்டும் நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது வந்து கொஞ்சமாக ஃப்ரை ஆன உடனே நம்ம வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இந்த சின்ன வெங்காயம் வந்து 100 கிராம் அளவு நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து தோலெல்லாம் எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததும் நம்ம இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகை வந்து நம்ம சேர்த்துடலாம். இந்த பச்சை மிளகு வந்து நான் ஒரு 5 பச்சை மிளகு எடுத்துருக்கிறேன். இதை வந்து சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்துடலாம். இது வந்து வெள்ளை பச்சை மிளகு, நம்ம கன்னியாகுமரியிலலாம் கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. இந்த பச்சை மிளகு கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை நான் இதில் வந்து சேர்க்குறேன். இந்த தக்காளி பழம் வந்து ஒரு 3 தக்காளி பழத்தை இதில் வந்து சேர்க்குறேன். அதை வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு வந்து நான் உப்பு சேர்க்குறேன். இந்த கல் உப்பு தான் சேர்க்குறேன். இந்த குழம்புக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கான உப்பை நான் வந்து சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், குழம்பு மல்லித்தூள் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த மூணையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மசாலா ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்மெல் எல்லாம் மசாலா ஸ்மெல் போனதும் நம்ம வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியை நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த புளி அளவு வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு வந்து புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணி இதில் சேர்த்து விட்டுட்டேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.
நம்ம இதில் சேர்த்த மசாலா அப்புறமா வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு எல்லாமே குக் ஆகிட்டு இந்த நேரத்தில் நம்ம வந்து உப்பு எப்படி இருக்குது, உப்பு புளிப்பெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு அதில் கூட நான் ஒரு பொருள் கூட சேர்க்குறேன். என்னென்னா புளிச்சிக்காய். நம்ம ஊரில் நிறைய வீட்டில் இது கிடைக்கும். இதை சேருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதையும் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டுட்டு அப்புறமா திறந்து அந்த புளிச்சிக்காயும் கொஞ்சம் வெந்துட்டு இதுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம், எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து ஒன்று ஒன்றா நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். நல்லா இந்த வந்து இப்படி நம்ம வந்து சேர்க்கும்போது இந்த மீனும் வந்து உடையவே செய்யாது, முழுசாவே கிடைக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இப்போ வந்து ஃபைனலாக வந்து எல்லா மீனையும் நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். எல்லா மீனையும் வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம வந்து கடைசியாக மூடி போட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். நம்ம இதை வந்து ஸ்பூன் வச்சு ஒன்றும் கிண்டவே வேண்டாம், அப்படியே இருந்து வேகட்டும். இப்போ பாருங்கள், இந்த மீன் வந்து நல்லா வெந்துட்டு, நல்லா அழகாக வெந்துட்டு இப்போ திரும்ப நான் வந்து மூடி போட்டு மூடி வைக்கிறேன். இது போல் டேம் மீன் கிடச்சுன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதையும் கேட்குறேன். அந்த விடுகதை என்னென்னா, வட்ட வட்ட நிலவில் வரைஞ்சிருக்கு எழுதியிருக்கு, அது என்ன? இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.